மகாபாரதத்தில் எவராலும் வீழ்த்த முடியாத மாபெரும் வில்லாளியான அர்ஜுனனை தோற்கடித்து கொன்ற மாவீரரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? மகாபாரதத்தில் தலைசிறந்த வில்லாளிகளில் ஒருவர்தான் காண்டிபதாரி அர்ஜுனன். இவர் குருசேத்திர யுத்தத்தில் கிருஷ்ணரின் துணையுடன் வீழ்த்தவே முடியாத மாபெரும் வீரர்களை தோற்கடித்த பெருமை பெற்றவர். அத்துடன் இரு கைகளையும் பயன்படுத்தி இவரால் இரவிலும் துல்லியமாக அம்பெய்ய முடியும். இப்படிப்பட்ட இந்த அர்ஜுனர் ஒரு முறை தங்களது அஸ்தினாபுர ராஜ்யத்தின் பெருமையை உணர்த்த நடத்தப்பட்ட அஸ்வமேத யாகத்தின் குதிரைக்கு பாதுகாவலாக பல தேசங்கள் சென்றார். அப்போது மணிப்பூர் நகர எல்லைக்குள் சென்ற அர்ஜுனனை பாபுரு வாகனன் எனும் மாவீரன் தடுத்து நிறுத்தினார். இந்த பாபரு வாகனன் மணிப்பூர் இளவரசர் ஆகையால் அவரது சவாலை ஏற்ற அர்ஜுனன் அவருடன் யுத்தம் புரிய தொடங்கினார். முதலில் அர்ஜுனரின் கை ஓங்கியிருந்தாலும் பாபுர்வாகனன் எளிமையாக நிலைமையை மாற்றி அர்ஜுனரை கதிகலங்க வைத்தார். இறுதியில் பாபுர்வாகனன் எளிமையாக அர்ஜுனனை தோற்கடித்துக் கொன்றார். இந்த விஷயம் கேள்விப்பட்ட மணிப்பூர் நாட்டின் மகாராணி அங்கு வந்து அர்ஜுனனை கட்டிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். அப்போது பாபுர் வாகனனுக்கு ஒரு உண்மை தெரிய வந்தது. இவ்வளவு நேரம் பாபுர் வாகனன் சண்டையிட்டு தோற்கடித்த அர்ஜுன் வேறு யாருமல்ல, பாபுர் வாகனனின் தந்தை, அத்துடன் மணிப்பூர் நாட்டின் மகாராணி அர்ஜுனனின் மனைவி என்பதையும் அறிந்தார். இதனால் மனமுடைந்த பாபர் வாகனன் தனது தந்தையான அர்ஜுனரை ஆற தழுவி ஆழத் தொடங்கினார். அப்போது அங்கு உழுப்பி எனும் நாக கன்னிகை வந்தார். இவரும் அர்ஜுனரின் மனைவி ஆவார். ஆகையால் அர்ஜுனனை மீண்டும் உயிர்ப்பிக்க நாகமணியை பயன்படுத்தினார். இதனால் மீண்டும் உயிருடன் வந்த அர்ஜுனன் தன்னை தோற்கடித்தது தனது மகன்தான் எனும் உண்மை அறிந்து மகிழ்ச்சி கொண்டார். அத்துடன் பாபுர் வாகனனை வாழ்த்தி அங்கிருந்து விடைபெற்று பஞ்சபாண்டவர்களும் திரௌபதியும் சொர்க்க யாத்திரைக்கு கிளம்பினர் என மகாபாரதம் கூறுகிறது.